ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்து பிறந்த தேதி தெரியுமா என்ற இரண்டாவது பாகத்தை கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. முதல் பாகத்துல அருமையான சம்பவங்களை, அழகான சரித்திரங்களை நாம் கற்றுக்கொண்டோம் வேத வாக்கியங்களோடு கூட. இந்த இரண்டாவது பாகமாக இயேசு கிறிஸ்து பிறந்த தேதி தெரியுமா என்ற இந்த தலைப்பில் இரண்டாவது பாகமாக நாம் கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்துல மீண்டும் கூட ஹாப்பி கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையானவர்களே, மனிதனுக்கு தான் தோற்றம் உண்டு, மறைவு உண்டு. எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்கு அவருக்கு தோற்றம் இல்லை, மறைவும் இல்லை. அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர், சர்வ வல்லவர், சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவர், அநாதின் தேவன், தலைமுறை தலைமுறையாக இருக்கிற தெய்வம் அவர். ஆகவே அவருக்கு முடிவில்லை. பட் 66 புஸ்தகங்களில இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்படுகிறது. அவர் பழைய ஏற்பாட்டில் மறைமுகமா செயல்படுகிறார், புதிய ஏற்பாட்டில் வெளிப்படையாக அவர் பரலோகத்திலிருந்து வந்தார் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன் சில பேர் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறார்கள், சில பேர் கொண்டாடுகிறதில்லை, சில பேர் கேள்வி கேட்கிறார்கள், சிலர் வித்தியாசமாக செயல்படுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஏது எப்படியோ சரித்திரங்கள் பல வகையில சொன்னாலும் நமக்கு தெரிஞ்சது இயேசு, பைபிள் வார்த்தை சொல்லப்படுகிறது, இயேசு நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தார், இயேசு நமக்காக இந்த உலகத்துல பிறந்தார், இயேசு இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டார். ஆகவே அவர் வந்த நாள் ஒரு நாள், இது கவர்மெண்ட் வேலை லீவு கொடுக்கறாங்க, கவர்மெண்ட் கூட லீவு கொடுக்கறாங்க. கிறிஸ்துமஸ் 25ஆம் தேதி டிசம்பர் கிறிஸ்துமஸ் பண்டிகை. ஆகவே சரித்திரத்தில் எழுதி வைத்தார்கள். ஒரு ராஜாவினுடைய பர்த்டேன்னு சொல்றாங்க, ஒரு பண்டிகை பர்த்டேன்னு சொல்றாங்க, ஒரு ராஜாவினுடைய குமாரத்தினுடைய பர்த்டேன்னு சொல்றாங்க. ஏது எப்படியோ நமக்கு தேவையில்லை. ஏதோ ஒரு நாள் வேத பண்டிதர்கள் நமக்காக ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த நாள் நற்செய்தி சொல்லுகிற நாளாய். அன்றைக்கு மட்டுமா சொல்லணும், மற்ற நாள் இல்லையா என்று கேள்வி கேட்கலாம். தாராளமா சொல்லுங்க. இயேசு பிறந்தார் எனக்காக, இயேசு வந்தார் எனக்காக, இயேசு அனுப்பப்பட்டார் பிதாவினாலே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுங்க. ஒவ்வொரு நாளும் அற்புதமாக அந்த செய்தி அறிவிங்க. பட் பர்டிகுலராக உலகம் முழுவதும் கவர்மெண்ட் கூட ஜனங்களுக்கு கூட நியமித்து இருக்கிற அந்த நாளை நீங்கள் விட்டு விடாதீங்கன்னு சொல்லிதான் ஒரு சின்ன ஆலோசனை. ஆகவே உபாகமம் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல, மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படியெல்லாம் செய்யும்படி நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகளாக இருக்கிறது. ஏன் ஆண்டவர் மறைத்து வைத்தார்? அவருடைய பர்த் டே, அவருடைய டெத் டே ஏன் மறைத்து வைத்தார்? அவருடைய பிறப்பு, அவருடைய வந்தது, அவருடைய நோக்கங்கள் எல்லாம் பைபிள் இருக்கு. அவர் பிறந்த நாட்கள்ல, வந்த நாட்கள்ல, அரசாண்ட நாட்களில, அவர் அடிக்கப்பட்ட நாட்களில, மரித்த நாட்களில, உயிர் தெழுந்த நாட்களில, அந்த மரண நாட்கள் எந்தெந்த ராஜாக்கள் இருந்தார்கள், எந்த தேசங்கள் இருந்தது, யார் ஆளுகை செய்தார்கள், யார் தேசாதிபதி, யார் ஜனாதிபதி, யார் பிரதமர், யார் ராஜா, யார் தீர்க்கதரிசி, யார் ஆசாரியர்கள் என்று பைபிள் அழகாக நமக்கு எடுத்து வருகிறத பார்க்க. பட் அவரை மட்டும் குறிப்பிட்டு அந்த தேதியும் அந்த நேரத்தையும் அந்த நாட்களையும் குறிப்பிடப்படவில்லை. ஏன்? மறைவானவைகள் கர்த்தருக்குரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்குரியவைகள். மறைவானவைகள் ஆச்சரியமான காரியம். 6 நாள் சிருஷ்டிப்பு அற்புதமானது. பட் ஆண்டவர் எப்படி செஞ்சாருன்னு ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் அழகா எழுதி இருக்கிறது. ஆனா ஆச்சரியமான காரியம், ஆச்சரியம் அவைகள். சூரியன் இல்ல, சந்திரன் இல்ல, நட்சத்திரம் இல்ல, ஒன்றுமில்லை. 2 நாள் அற்புதமாக செஞ்சார், அற்புதமாக செஞ்சார். அவருடைய சிருஷ்டி அவருடைய வார்த்தையினாலே. ஆகியனாலதான் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் வசனம் 3ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அற்புதமான நம்முடைய ஆண்டவர் வானங்கள் நம்முடைய விசுவாசத்தினால உண்டாயிற்று என்று சொல்லணுமா? 2 நாள் 3 நாள் வெளிச்சம் இல்லாம படைத்து சிருஷ்டித்த ஆண்டவர் 4வது நாள் அற்புதமாக அந்த சந்திரனும் சூரியனையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்குகிறதை நாம் பார்க்கிறோம். அற்புதமாக நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர். எனவே எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த இரண்டாவது பாகம் மறைவானவைகள் சிருஷ்டிப்பில ஆண்டவருடைய அற்புதமாக ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலும் 2ஆம் அதிகாரத்திலும் வாசிக்கிறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல. இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு அதிசயம்.
உலகத்துல எத்தனையோ கோடியான மக்கள் பிறந்திருக்கிறார்கள். ஆனா இயேசுவின் பிறப்பு மிகவும் ஆச்சரியமானது, அதிசயமானவர், ஆச்சரியமானவர். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகை ஆச்சரியமானது. அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை மத்தேயு 24:36 வசனத்துல வாசிக்கிறோம். அந்த நாளே பிதா தவிர எனக்கும் தெரியாது, தூதர்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். உலக அழிவு, இரண்டாம் வருகை அற்புதமாக அவைகளெல்லாம் மறைக்கப்பட்டது. அது பிதாவாகிய தேவனுக்குரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்று சொல்லி அற்புதமாக சொல்லப்படுகிற பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, பைபிளை 40 பேர் எழுதினார்கள். 40 டீச்சர்ஸ், 40 பரிசுத்தவான்கள். அவர்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் 40 இடங்களில அவர்கள் வித்தியாசமா இருந்தாலும் ஒரே நோக்கத்தோட பரிசுத்த ஆவியானவர் அவர்களை ஆவினாலே ஏவ செய்து அருமையாக இயேசு கிறிஸ்து குறித்து எழுதினார்கள். அற்புதமாக பைபிள் ஒருவர் மாத்திரம்தான் சுட்டி காட்டுகிறது. ஆகவே பரிசுத்த ஆவியானவர் அற்புதமா எழுதினார். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16, 17 வாக்கியங்கள், 2 பேதுரு புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19, 20, 21 ஆகிய வசனங்களிலே பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தவான்களோடு கூட ஏவப்பட்டு பேசி எழுதப்பட்ட வேத வாக்கியங்கள் ஒரே நோக்கத்தோடு எழுதி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து பிறந்த தேதி தெரியுமா தெரியாதா என்று குழப்பத்தில் இருக்கிற அநேகருக்கு தெரியும். பட் ஆண்டவர் அதை மறைத்து வைத்தார். ஏன் மறைத்து வைத்தார்? அந்த அவர் பிறந்த நாட்கள்ல, அவர் வந்த நாட்கள்ல, வெளிப்பட்ட நாட்களில் பாருங்க. 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16 வாசிக்கிறோம். தேவ ரகசியமானது வெளிப்படுத்தப்பட்டது. மாம்சத்துல தேவகுமாரன் வெளிப்பட்டார். அவருக்கு ஒரு மாம்சம், அவருடைய சரீரம் தேவைப்பட்டது. அதுதான் அருமையான கன்னிகை மரியாள் வயிற்றுல இந்த உலகத்துல அவர் வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிற அருமையான ஆலோசனைகள். அவர் வந்த நாட்களில ஏரோது ராஜா இருக்கிறார், அவனுடைய மகனாகிய அர்கெலேயு இருக்கிறார். யூதா தேசம், மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல யூதா தேசத்துல பெத்லகேமில பிறப்பார் என்று அற்புதமாக தீர்க்கதரிசி மூலமா சொல்லப்பட்டது. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 3, 4, 5, 6 ஆகிய வசனங்களில் வாசிக்கிறோம். சாஸ்திரிகள் படித்தார்கள். அவருடைய பிறப்பு வழிகாட்டினது நட்சத்திரம். எருசலேம் நகர்த்தார் அறிந்து கொண்டார்கள். சாஸ்திரிகளை கேட்கிறார்கள், யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறவர் எங்கே? நாங்கள் கண்டு பணிந்து கொள்ள வந்தோம். அற்புதமாக ஏரோது ராஜாவோடு பேசுகிறார்கள். நீங்க போய் கண்டு எனக்கு வந்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து போன பிற்பாடு மத்தேயு 2ஆம் அதிகாரம் 10, 11, 12 ஆகிய வசனங்களை வாசிக்கிறோம். அவர்கள் வந்து போன பிற்பாடு நடக்கிற சம்பவம் என்னவென்றால், சாஸ்திரிகள் 3 காரியங்களை அந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தயவுசெய்து என்னோடு கூட பைபிளை நீங்கள் திருப்பி கொண்டால் நலமா இருக்கும் என்று யோசிக்கிறேன். மத்தேயு 2ஆம் அதிகாரம் வசனம் 11ஆம் வசனத்துல பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அவருக்கு காணிக்கையாக வைத்தார்கள். பொன்னை வைத்தார்கள், இவர் ஒரு ராஜாவா பிறந்திருக்கிறார். தூபவர்க்கத்தை காட்டினார்கள், இவர் ஒரு ஆசாரியரா பிறந்திருக்கிறார். வெள்ளைப்போளத்தை காண்பித்தார்கள், இவர் சகல ஜனங்களுக்காக மரிப்பதற்காக அவருடைய மரணத்தை நினைவு கூர்ந்தார்கள். 3 காணிக்கை, 3 பொருட்களை வைத்து அவரை பணிந்து கொண்டு போனார்கள் சாஸ்திரிகள். அவர்கள் போன பிற்பாடு அந்த சாஸ்திரிகள் எனக்கு வந்து சொல்லவில்லை, போய்விட்டார்கள். எத்தனை வருஷம் ஆயிற்று? 2 வருஷம் ஆயிற்று. ஆகவே எருசலேமில் இருக்கிற ஆண் பிள்ளைகளை, 2 வருஷம் ஆண் பிள்ளைகளை கொலை செய்யுங்கள் என்று ஏரோது சொல்லுகிறதை பார்க்கிறோம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 16, 17, 18 ஆகிய வசனங்களில் வாசிக்கிறோம். இதை எரேமியா தீர்க்கதரிசி மூலமா கூட சொல்லப்பட்டதை பார்க்கிறோம். ஆகவே அற்புதமாக அந்த நாட்கள் ஏரோது ராஜாவே விசாரிக்கிறார். சாஸ்திரிகள் வந்து எவ்வளவு காலம் ஆயிற்று? 2 வருஷம். நம்ம கூட எருசலேம் இப்ப விசாரித்தால் முதல் குடி மதிப்பு எழுதப்பட்ட காலம் லூக்கா 2ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்களை வாசிக்கிறோம். முதல் முதலாக குடிமதிப்பு எழுதப்பட்ட காலம் புத்தகத்தை எடுத்தால் தெரியும். அதுக்கு அடுத்தது சீரியா நாட்டின் தேசாதிபதியாக இருக்கிற சிரேனியோ அவருடைய காலகட்டங்கள், அவர் அரசாங்கத்துல கையெழுத்து போட்டு அந்த ஆளுகை செய்யற நாட்களில் வந்து அந்த டேட் எடுத்தா தெரியும். அந்நாட்களிலே குடிமதிப்பு எழுத வேண்டும் என்று அகஸ்து ராயனால் கட்டளை பிறந்தது. அந்த அகஸ்து ராயனுடைய சரித்திரத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அற்புதமாக அதை நாம் அதை கண்டு கொள்ளலாம். ஆனால் அற்புதமாக அவர் தெய்வம் என்பதற்காக எல்லாருக்கும் அதை மறைத்து வைத்தார். அவருடைய டேட் ஆஃப் பர்த் மறைத்து வைத்தார், அவர் நாட்களை மறைத்து வைத்தார், அந்த நேரத்தை மறைத்து வைத்தார். இன்றைக்கு அற்புதமாக ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா ஒரு டேக் ஒன்று கட்டிடுறாங்க இல்லைங்களா? டேட்டு, டைமு, எவ்வளோ ஒரு நிமிஷம் கூட எழுதி வச்சிடறாங்க. ஹாஸ்பிட்டலுடைய அடையாளம், டேட் ஆஃப் பர்த், அப்பா அம்மா பேரு, அற்புதமாக அவர்களுடைய அடையாளத்தை நம்ம ஹாஸ்பிட்டல் போனா சொன்னா பர்த் சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. எனக்கு அருமையானவர்களே, ஏன் இயேசு கிறிஸ்துக்கு எழுதவில்லை என்றால் அவர் சர்வ வல்லமுள்ளவர். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்கள், ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது, அந்த வார்த்தை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார், உண்டானது ஒன்றும் அந்த வார்த்தை இல்லாமல் உண்டாகவில்லை. யோவான் 1ஆம் அதிகாரம் 14 அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ள வெளிப்பட்டார், நம்மோடு கூட சஞ்சரித்தார். வார்த்தை என்ற இயேசு ஆதியிலே இருக்கிறார். மூவருமாக திருத்துவம் தெய்வம். கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 16, 17 வாசிக்கிறோம். அவரை கொண்டு அவருக்கென்று எல்லாவற்றையும் பூலோகத்திலும் உள்ளவைகளும் பரலோகத்தில் உள்ளவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. எனவே அற்புதமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வந்தார். அதுக்கு அடையாளமாக சாட்சியா இருக்கக்கூடியவைகள் யார்? சாட்சி, வேதம் சாட்சி, உலகம் சாட்சி, இன்னைக்கு டேட்டு சாட்சி, ஒவ்வொரு நாளும் டேட்டு சாட்சி. கிமு கிபி, கிறிஸ்துக்கு முன் பிறந்தவர்கள், கிறிஸ்துக்கு முன் நடந்த சம்பவங்கள், சரித்திரங்கள், கிறிஸ்துக்கு பின் பிறந்தவர்கள், கிறிஸ்துக்கு பின் நடக்கிற சரித்திரங்கள், கிறிஸ்துக்கு பிற்பாடு நடக்கிற சம்பவங்கள். இன்றைக்கு ஒருவர் ஒரு புத்தகத்தை எழுதின கூட கிமு கிபி என்றுதான் அவர் முன்னிட்டு ஒவ்வொரு காரியங்கள் எழுதணும். இப்ப எழுதினால் கிபி என்று தான் எழுதணும். கிறிஸ்துக்கு பின்னதாக இவ்வளவு காலங்களில இவர் பிறந்தார், எழுதினார் இந்த சரித்திரத்தை இன்று எழுத வேண்டும். சரித்திர நாயகன் இயேசு கிறிஸ்து சரித்திரத்தை இரண்டாக பிரித்தவர். டேட் இல்லாம, அவர் இல்லாம டேட் இல்லை. நீங்க டேட் ஒவ்வொரு நாளும் பார்த்தாலும் அது இயேசு கிறிஸ்து குறித்து தான் சொல்லப்படுகிறது. ஆகவே மறந்துவிடக் கூடாது. பைபிளை நாம் வாசிக்கிறோம். லூக்கா 2ஆம் அதிகாரத்துல அற்புதமாக இயேசு பிறந்த பொழுது யார் சாட்சியாக இருந்தார்கள்? மேய்ப்பர்கள் சாட்சி. லூக்கா 2ஆம் அதிகாரம் வசனம் 8 முதல் 20 வாக்கியங்கள் மேய்ப்பர்கள் சாட்சி. யார் சாட்சி? தேவ தூதர்கள் சாட்சி. லூக்கா 2ஆம் அதிகாரம் 11, 12, 13, 14, 15 வாக்கியங்கள் தூதர்கள் பாடுகிறார்கள், துதிக்கிறார்கள். யார் சாட்சி? அன்னாள் சாட்சி, சிமியோன் சாட்சி. லூக்கா 2ஆம் அதிகாரம் 24 முதல் 35 வசனங்கள் வசனம் சொல்லப்படுகிறது. சிமியோன் 25ஆம் வசனத்துல சிமியோன் சாட்சி. மூன்றாவதாக அன்னாள் சாட்சி. லூக்கா 2ஆம் அதிகாரம் 36 முதல் 38 வசனங்கள்.
அன்னாள் சாட்சி. யார் சாட்சி என்றால் யோசேப்பு சாட்சி, மரியாள் சாட்சி. லூக்கா 2ஆம் அதிகாரம் 21 முதல் 24 வசனங்களிலும் 39 முதல் 52 வசனங்களில இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட இருக்கிறத பார்க்கிறோம். 8ஆம் நாள்ல அவருக்கு விருத்த சேதனம் செய்யும்படியாக தேவாலயத்துக்கு கொண்டு போகிறார்கள். 8வது நாள்ல தேவாலயத்துல அவருடைய குறிப்பு அடையாளம் சாட்சி, தேவாலயம் சாட்சி, யோசேப்பு மரியாளும் சாட்சி, அங்க இருக்கிற ஆசாரியன் சாட்சி, உறவுகள் சாட்சி. லூக்கா 2ஆம் அதிகாரம் 44 வாசிக்கிறோம். உறவுகள், சொந்தக்காரர்கள் சாட்சி. ஏன்னா அவர் எருசலேமிலிருந்து வரும் பொழுது அவர் தொலைந்து போனதாக 12 வயதுல காணப்படுகிறது. உறவுகள், உறவுக்காரர் இடத்துல இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. உறவுகள் சாட்சி. அந்த இடத்துல இருக்கிற தேவாலயத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அறிவாளிகள், ஆசாரியர்கள் சாட்சின்னா சாட்சி. அற்புதமாக ஏரோது ராஜா சாட்சி. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1 முதல் அந்த 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் முழுவதுமாக கூட வாசிக்கலாம். ஏரோது ராஜா, அவருடைய மகன் அர்கெலியு, எருசலேம் தேசத்தார், அவரோட கூட இருந்தவர்கள் சாட்சி. மத்தேயு சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 2 முதல் சில வாக்கியங்களை வாசிக்கிறோம். சாஸ்திரிகள் சாட்சி, வான சாஸ்திரிகள் சாட்சி. ஒன்பதாவதாக, பத்தாவதாக வேதாகமம் சாட்சி. இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தார் என்று வேதாகமம் சாட்சியா இருக்கிறது. எனவே மீகா புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 5ஆம் வசனத்துல பைபிள் நமக்கு சாட்சியா இருக்கிறத பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு உனக்காக பிறந்தார், இயேசு எனக்காக பிறந்தார் என்று குட் நியூஸ் சொல்லுகிற ஒரு சந்தர்ப்பம் டிசம்பர் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 24, 25ஆம் தேதி அற்புதமாக சுவிசேஷம் சொல்லுகிற ஒரு நாளாக நாம் பயன்படுத்திக் கொள்ளுவோம். இயேசு இந்த உலகத்துல வந்தார். மார்க்கில் சொன்னார், நான் இந்த உலகத்துல வந்தேன் என்று சொன்னார். யோவான் சொன்னார், நான் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க வந்தேன் என்று சொன்னார். பிதாவாகி தேவன் அவரால் அனுப்பப்பட்டார். பிதாவாகி தேவன் அனுப்பப்பட்டார். அவரே சொல்றார், அனுப்பப்பட்டார். யார் எனது காரியமா போவார்கள், யார் எனது வேலையா போவார்கள், நான் வந்தேன் என்று சொன்னார். சங்கீதம் 40ஆம் சங்கீதம் 7, 8, 9 வாக்கியங்களில் அதே எரேமியா புஸ்தகத்துல கூட வாசிக்கிறோம், 8ஆம் அதிகாரத்துல, 10ஆம் அதிகாரத்துல கூட வாசிக்கிறோம். ஒரு சரீரம் தேவைப்பட்டது, வந்தார். யோவான் 3:16 வாசிக்கிறோம். தேவன் ஒரே பேரான குமாரனை தந்தருளி எவ்வளவா உலகத்துல அன்பு கூர்ந்தான், கிஃப்ட். ஆகவே இயேசு நமக்காக இந்த உலகத்தில் உதித்தார். இயேசு இந்த உலகத்துல நமக்காக வந்தார், நமக்காக கொடுக்கப்பட்டார். அவர் நாமம் அதிசயமானது, ஆச்சரியமானவர், அற்புதமான ஆண்டவர். சரித்திரம் சொல்லும் அவருடைய பிறப்பின் சிறப்பு. ஆகவே இயேசு நமக்காக இந்த உலகத்தில் உதித்தார். ஆகவே அந்த இயேசு கிறிஸ்துவை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம், அவர் நாமத்தை மையப்படுத்துவோம். கர்த்தர் பெரியவரா இருக்கிறார். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. இன்னொரு முறை சந்திப்போம். கர்த்தர் சித்தமானால் இன்னொரு தலைப்பில சந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. உங்களை யாவரும் இயேசுவின் நாமத்துல வாழ்த்துகிறேன். Happy Christmas. இயேசுவின் நாமத்துல வாழ்த்துகிறேன். God bless you all. God bless you.